வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, எம்ஹெச்சி வந்து ஓஏல எஸ்டர்டே வந்து என்னென்ன ப்ராக்டிக்கல் கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ப்ளஸ் எப்போ வந்து நெக்ஸ்ட்டு இதற்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு நெக்ஸ்ட்டு எப்போ விட சான்ஸ் இருக்குன்னு சொல்லி ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்தலாங்க. நேற்று மொத்தம் ஏழு டு எயிட் டாஸ்க்காட்ட கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு குக்கிங் டாஸ்கில் என்னென்ன கொடுத்தாங்கன்னா, மார்னிங் பேட்சுக்கு வந்து பஜ்ஜியுமே இல்லாட்டி வடை போடுற மாதிரி டாஸ்க் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்த பேட்ச் ஃபுல்லுமே தோசை கொடுத்து தோசை ப்ளஸ் ஆனியன் கொடுத்து ஆனியன் வந்து தோ ஆனியன் தோசை மாதிரி சைஸ் சொல்லிக்கிறாங்க. அதில் ஆனியனில் வந்து தோசையில் வந்து ஆனியன் வெந்திருக்குதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணி வேல்யூ மார்க் போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. ஒன் ஆர் டூ கேண்டிடேட்டை டாய்லெட்க்கு எப்படி க்ளீன் பண்ணின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டுமே மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லீஃப் கொடுத்து அதை கட் பண்ண சொல்லிக்கிறாங்க. ரெண்டு டைம் கட் பண்ண சொல்லிக்கிறாங்க. அப்புறம் செடிக்கு வந்து தண்ணி எப்படி ப செடிக்கு தண்ணி விடுறீங்கன்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. இது எல்லாமே குறிப்பிட்ட டைம் தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த டைம்குள்ளே நீங்கள் எப்படி ப்ராப்பராக பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. ஒவ்வொரு இதுவுமே தோசை வந்து நிறைய பேர் வந்து ஆனியன் வேகாமையே எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் மார்க் ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. இது போல் ஒவ்வொரு டாஸ்க்குமே நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணீங்க எல்லாமே வேலிடு பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா. நான் இதே போல் நெக்ஸ்ட்டு வந்து அயன் பண்ணுறது காமன் சொன்னமேங்க. அயன் பண்ணுறது அயன் பண்ண சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெட்டுக்கு வந்து பெட் கவர் அரேஞ்ச் பண்ண சொல்லிக்கிறாங்க. தலவாணிக்கு வந்து உங்களுக்கு தலவாணி கவர் அரேஞ்ச் பண்ண சொல்லிக்கிறாங்க பிலோவுக்குங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்துங்க இது எல்லாமே காமனாக செய்ய சொல்லிக்கிறாங்க. ஆல்ரெடி எல்லாமே ஏ டு ஜெட் இது எல்லாமே காமன் தாங்க. குக்கிங் மட்டும் வேறு வேறு டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே வராங்க. மித்தபடி மித்த ஒர்க்கெல்லாம் எப்பவும் போல் நம்ம காமன் தான் சொன்னதாங்க. அதே போல் மாப் போடுறது அதெல்லாம் காமன் காமன் ப்ராக்டிக்கல் தான் கொடுத்துருக்குறாங்க. அது ஒன்று தான் வேறீங்க. மித்த எல்லாமே எப்பவும் போல் கொடுக்குறதா அதை தான் ஆல்ரெடி இன்றைக்கி டினோட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இன்றைக்கி என்ன எஸ்டர்டே என்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி டே தொடர்ந்து டெய்லி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அதனால வீடியோவாக போஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா. ப்ளஸ் நம்ம ஏ டு ஜெட் அப்டேட் எல்லாமே கொடுக்குறேன்னு கொடுக்க கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். அதனால் ஏ டு ஜெட் அப்டேட் எல்லாமே கொடுக்கணுமேங்க. அதனால் நம்ம சைட்லேருந்து ப்ராப்பரான அப்டேட் எல்லாமே நம்ம சைட்லேருந்து கொடுக்குறேங்க. ப்ளஸ் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் ஃப்ரைடே வரைக்கும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு எப்போ செலெக்ஷன் லிஸ்ட்டு வரும், எப்போ எங்களுக்கு அடுத்த இன்டர்வியூ இருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்குறீங்க. கம்பல்சரி இன்டர்வியூ இருக்குங்க. உங்களுக்கு வந்து இது செவன்ட்டி மார்க்கு ப்ராக்டிக்கல் போடுவாங்க, தேர்ட்டி வந்து இன்டர்வியூ இருக்குது. ஓகேங்களா. இன்டர்வியூ எப்போ நடக்குன்னு சொல்லி கேட்பீங்க. இதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும்னு சொல்லி கேட்பீங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்படி வரலான்னா இது எல்லாமே க கம்ப்ளீட் பண்ணோன்னே நெக்ஸ்ட்டு வந்து ஹைகோர்ட்டுக்கு ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சுங்க. அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒரு ஒரு பிளேஸில் போட்டுருக்குறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் மேக்ஸிமம் வர சான்ஸ் இருக்குது. இது என்னோடய ப்ரியாரிட்டி படி நான் சொல்கிறேங்க. ஓகேங்களா. மேக்ஸிமம் வர சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறேன். எப்போ வரும்னா டிசம்பர் டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக் இல்லாட்டி நவம்பர் எண்டிங்கில் வர சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா. இந்த ரெண்டு நாளில் ஏதோ ஏதோ ஒரு வீக்கில் வர சான்ஸ் இருக்குது. ப்ளஸ் இதோட எக்ஸ்ட்ரா டேட் கூட தள்ளி போகலாம், அது யாராலையும் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு இன்டர்வியூ எல்லாமே மேக்ஸிமம் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்டர்வியூக்கு என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி அப்கமிங் வீடியோஸில் போஸ்ட் பண்ணுவோம். ஃப்ரைடே வரைக்கும் எல்லாமே முடிட்டுங்க ப்ராக்டிக்கல். அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட்டு வரதுக்குள்ளேயே நம்ம ஒன் ஆர் டூ வந்து ப்ராக்டிக்கல் எப்படி அப்ரோச், ப்ராக்டிக்கல் முடிச்சதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி அதுக்கான டிப்ஸு ஷேர் பண்ணுவோம். அதுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எப்படி எஃபெக்ட் போட்டு இன்டர்வியூ நல்லா பெஸ்ட்டாக பண்ணலான்னு சொல்லி நம்மளால எந்த அளவுக்கு ஃப்ரீ ஃப்ரீ கைடன்ஸில் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு ஃப்ரீ கைடன்ஸ் ஃபுல் சப்போர்ட் நம்ம சைட்லேருந்து கொடுப்போம், ஓகேங்களா? அதனால் மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏ டு ஜெட் எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம சைட்லேருந்து வருங்க. ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ப்ளஸ் ரிசல்ட் வந்தாலும் அப்டேட் பண்ணுவோம். ப்ளஸ் செலெக்ஷன் லிஸ்ட்டு இது போல் எல்லா எக்ஸாமுக்கான ஏ டு ஜெட் எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம சைட்லேருந்து கண்டிப்பாக வரும் வருங்க. மறக்காமல் நம்ம பேஜை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கீழே வாட்ஸ்அப் குரூப் எம்ஹெச்சி தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க, ப்ராக்டிக்கல் வாட்ஸ்அப் குரூப். அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எம்ஹெச் ரிலேட்டடாக என்ன ஜாப் வேக்கன்சி வந்தாலும் அதில் அப்டேட் பண்ணிடுவோம். ப்ளஸ் ப்ராக்டிக்கல் நீங்கள் ப்ராக்டிக்கல் முடிஞ்சோடனே உங்களுக்கு லெஃப்ட் ஆகாதீங்க. உங்களுக்கு அப்கமிங்கில் என்ன வந்தாலுமே நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் குரூப்போட லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மறுபடியும் கொடுக்குறேங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோவில் கொடுத்துருந்தோம், இந்த வீடியோலேயும் கொடுக்குறேன். நீங்கள் ஜாயின் பண்ண வில்லிங்னஸ் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கிங்க. இதுதாங்க பேசிக்காக நேற்று கொடுத்த மேக்ஸிமம் எல்லா டேவுமே இதே மாதிரி காமனாக தான் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களோட ஒர்க்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு என்ன இது ஒவ்வொரு இதையுமே எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி அந்த டைமில் எவ்வளோ எஃபெக்ட் போட்டு முடிக்கிறீங்கிறதான் ரொம்ப முக்கியம். அதனால் ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எல்லோரும் மேக்ஸிமம் முடிச்சிருப்பீங்க. நீங்கள் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணீங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கிங்க. பார்க்கலாம் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணீங்க, உங்களுக்கான எஃபெக்ட் நீங்கள் எப்படி போட்டீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க. எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நான் எங்கள் சைட்லேருந்து ரிப்ளை வரும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி, ஓகேங்களா? இனி அப்கமிங்கில் நான் அப்டேட் பண்ணுறேங்க. இனி செலெக்ஷன் லிஸ்ட்டு இது முடிஞ்சோடனே டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் கழிச்சு செலெக்ஷன் லிஸ்ட்டு வருங்க. வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இன்டர்வியூ எப்படி அப்ரோச் பண்ண ஏ டு ஜெட் எல்லா இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.